ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த கருப்பண்ணசாமியின் வார்த்தைகளை நீ நிச்சயமாக கேட்டே தீர வேண்டும். ஏன் தெரியுமா? இன்று இந்த கருப்பன் உன்னை கட்டாயப்படுத்துவதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற துஷ்ட சக்தி இந்த அப்பன் உன்னோடு பேசுவதை கவனித்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை இன்று நீ என்னை தவிர்த்து விட்டு செல்வாயானால் அந்த துஷ்ட சக்தி உன்னை முழுமையாக ஆட்கொண்டு விடும். இந்த கருப்பனையே இவர்கள் உதாசீனம் செய்கிறார்கள் என்றால் இனி நம்மை தடுப்பதற்கு யார் இருக்கிறார்கள் என்று சொல்லி இந்த துஷ்ட சக்தி உன் வாழ்க்கை முழுமைக்குமாக கஷ்டங்களை கொடுத்து கொண்டு நிலையாக நின்றுவிடும். அதனால் அப்பனின் வார்த்தைகளை இன்று நீ கேட்டு முடித்து விட்டாயானால் அந்த துஷ்ட சக்தியானது உன்னிடத்திலிருந்து திரும்பி பார்க்காமல் உன் இல்லத்தை விட்டு ஓட்டம் எடுத்துவிடும். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் அதிகரித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் அப்பன் உன்னோடு இருந்து உன்னை வழிநடத்தி செல்கிறேன். உனக்கு வருகின்ற கஷ்டத்திலிருந்தும் உனக்கு ஏதாவது ஒரு நன்மைகளை அவ்வப்போது நான் ஏற்படுத்தி கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி நீ யோசிக்காமல் சில தீய சக்திகளின் பிடியில் நீ அவ்வப்போது மாட்டிக்கொள்கிறாய். குழந்தையே, இந்த கருப்பன் இன்று உன்னை தேடி வந்ததற்கும் மிக முக்கியமான காரணம் உண்டு. அத்தனை எளிதாகவெல்லாம் உன் வாழ்க்கையில் இத்தனை கஷ்டங்கள் எல்லாம் நடக்கவில்லை. அப்பன் நானாக கொடுக்கின்ற நல்ல விஷயங்களையும் இவர்கள் தடுக்கிறார்கள் என்றால் இதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்டிவிட வேண்டும் என்றுதான் இப்பொழுது உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். என்னை தாண்டி ஒரு துன்பம் உனக்கு வருகிறது என்றால் அந்த துன்பம் உன்னை வந்து சேர்வதற்கான முக்கிய காரணம் நீயாக மட்டுமே இருக்க முடியும். தெய்வமே துணை நின்றாலும் ஒரு பிரச்சனை ஒருவரை தாக்குகிறது என்றால் அவர்களின் அனுமதியோடு மட்டுமே நடக்குமே தவிர வேறு எந்த ஒரு சக்தியாலும் அது நடப்பது இல்லை. இந்த நேரம், இந்த நொடி நான் உன் முன்னால் இருந்து உனக்கான வெற்றிகளை எல்லாம் உறுதி செய்கிறேன். உனக்கான ஒவ்வொரு வாய்ப்புகளையும் நானாக தேடி கொண்டு வந்து உன்னிடத்தில் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் எல்லோருக்கும் கஷ்டங்களும் கவலைகளும் வருவது இயல்புதான். அதுவெல்லாம் யாருக்கும் நிரந்தரமாக கிடைத்து விடாது. அதுபோலத்தான் சந்தோஷங்களும் இங்கே யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. நான் மட்டும் கஷ்டப்படுகிறேன் என்று நீ சொல்லும் பொழுது அடுத்தவனும் அதைத்தான் சொல்வான் என்பதை முதலில் புரிந்து கொள். உன்னிடத்தில் என்ன இருக்கிறது என்ன இல்லை என்பது போல மற்றவர்களிடத்திலும் என்ன இருக்கிறது என்ன இல்லை என்ற பதில் இருக்கத்தான் செய்கிறது. இந்த உலகத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்களும் சோதனைகளும் வரத்தான் செய்கிறது. பணம் இருக்கின்றவர்களுக்கு நிம்மதி இல்லை என்ற கஷ்டம், பணம் இல்லாதவனுக்கோ என்னிடத்தில் காசு பணம் இல்லையே என்ற வேதனை. ஆனால் எல்லோருக்குமே சில பிரச்சனைகள் எல்லாம் தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருக்கிறது. எல்லாம் கடந்து தன்னிடத்தில் இருப்பதை நினைத்து திருப்தி அடைந்தாயானால் அந்த சந்தோஷத்தை உன்னால் அடைய முடியும். இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தன்னிடத்தில் என்ன இருக்கிறது என்பதையெல்லாம் யாருமே இங்கு நினைத்து பார்ப்பது கிடையாது. எப்பொழுது உனக்கான மகிழ்ச்சி உன்னை வந்து சேர வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ, எப்பொழுது உன்னை ஆட்டி படைக்கின்ற இந்த துஷ்ட சக்திகள் அத்தனையும் உன்னை விட்டு வெளியேறிவிட வேண்டும் என்று நினைக்கிறாயோ, அப்பொழுது நீ ஒரு நல்ல தெளிவான முடிவினை எடுக்க வேண்டும். இந்த கஷ்டங்களும் தீய சக்திகளும் உன்னை விட்டு விலகுவதும் உன்னிடத்திலே தங்கி இருப்பதும் உன்னுடைய கைகளில்தான் இருக்கிறது. உன் மனதிற்குள் எதிர்மறையான சிந்தனைகளும் கெடுதலான விஷயங்கள் எங்கேயாவது நடந்து விடுமோ என்கின்ற பயமும் இருக்கும் பொழுது அந்த துஷ்ட சக்திகள்தான் உன்னை ஆட்சி செய்யும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இந்த அப்பன் நினைத்து விட்டால் உனக்கு இதிலிருந்து ஒற்றை நொடியில் தீர்வினை கொடுத்து விட முடியும். பிள்ளையே, இப்படிப்பட்ட விஷயங்களையெல்லாம் நீயே உன் மனதார ஏற்றுக்கொண்டு புரிந்து கற்றுக்கொண்டால் மட்டும்தான் மீண்டு வர முடியும். அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான பலன்கள் அத்தனையும் மொத்தமாக உனக்கு கிடைக்கும். இந்த வாழ்க்கை எதற்காக நாம் வாழ்கின்றோம் என்கின்ற எண்ணமும் உனக்குள் முழுமையாக கிடைக்கும். என் செல்லமே, எதிர்பாராத சந்தர்ப்பங்கள் எல்லாம் உன்னை சுற்றி நடக்கும் பொழுது அதிலிருந்து உனக்கு என்ன கிடைக்கிறது என்று சற்று ஆழமாக யோசித்துப்பார். எதிர்பார்க்காமல் ஒரு விஷயம் உனக்கு நடக்கிறது என்றால் தெய்வங்கள் எதையோ உன்னிடத்தில் சொல்ல முயற்சிக்கிறது என்பதை மட்டும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நேரடியாக தெய்வங்கள் வந்து அதை செய் இதை செய் என்று சொல்லிவிட மாட்டார்கள். ஒரு சில விஷயங்களை சில அறிகுறிகள் மூலமாக மட்டுமே அவர்கள் உணர்த்துவார்கள். குழந்தையே, எப்பொழுதெல்லாம் உனக்கான நன்மைகள் கிடைக்கிறதோ, அது ஒரு நபரிடத்திலிருந்து கிடைத்தாலும் சரி அல்லது ஒரு பொருளிடத்திலிருந்து உனக்கு கிடைத்தாலும் சரி, அதற்கு நீ நன்றி சொல்லி பழக வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்காக தேடி வந்து உதவி செய்பவர்களை ஒருபோதும் நீ மறக்கக்கூடாது. உன்னிடத்தில் பழகுகின்ற சில மனிதர்கள் எதிர்மறையான விஷயங்களை உன்னிடத்தில் அதிகமாக பரப்பிக்கொண்டே இருப்பார்கள். அந்த எதிர்மறையான விஷயங்கள்தான் உன்னை எந்த ஒரு முயற்சியையும் முழுமையாக செய்ய அனுமதிப்பது இல்லை. ஒரு செயலை தொடங்கும் போதே இதுவெல்லாம் வேண்டாத வேலை, இதுவெல்லாம் நடக்காது, இதுவெல்லாம் வெற்றியை தராது என்று உன்னையே குழப்பிவிட்டு சென்று விடுவார்கள். எந்த கெடுதலும் அவர்களுக்கு நினைக்காத போதே இப்படியெல்லாம் உன்னை குழப்பிவிட்டு நீ முன்னேறக்கூடாது என்று நினைக்கிறார்கள் என்றால் அவர்களின் நோக்கம் என்னவாக இருக்கிறது என்பதை இப்பொழுதே நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட சிலர் அதிகமாக உன்னுடைய மனதை காயப்படுத்துவார்கள். தேவையில்லாத விஷயங்களை சொல்லி உன்னை வேதனைப்படுத்துவார்கள். நீயாக கேட்டாயானால் உன்னுடைய நல்லதற்காகத்தான் சொல்கிறேன், என்னிடத்தில் அனுபவம் இருக்கிறது என்றெல்லாம் எத்தனையோ கதைகளை சொல்லி அவர்களின் கட்டுப்பாட்டில் உன்னை வைத்திருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற மனிதர்களும் சில துஷ்ட சக்திகளும் உன்னுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து வருவதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன். உனக்கு கஷ்டங்களையும் துன்பங்களையும் கொடுக்கின்ற இந்த துஷ்ட சக்திகளை உன்னுடைய வாழ்க்கையை விட்டு நான் விலக்கி வைக்கப் போகிறேன் என்பதை நீ புரிந்து கொள். பிள்ளையே, இப்படிப்பட்ட துஷ்ட சக்திகளை எல்லாம் நீ வெளியேற்ற வேண்டுமென்றால் உன்னுடைய இல்லத்தில் நேர்மறையான எண்ணங்கள் அதிகமாக இருக்க வேண்டும். அதற்கு இந்த கருப்பண்ணசாமியின் பாடல்களை உன்னுடைய இல்லத்தில் ஒலிக்கச் செய்ய வேண்டும். இந்த அப்பனின் பாடல்களை மட்டுமல்ல, தீவினைகளை அகற்றக்கூடிய தெய்வங்களின் பாடல்களையும் நீ உன்னுடைய இல்லத்தில் ஒலிக்கச் செய்து கொண்டே இரு. அப்பொழுதுதான் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற துஷ்ட சக்திகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடும். அதோடு நேர்மறையான எண்ணங்கள் எல்லாம் உன் இல்லத்திற்குள் வரும். தெய்வங்களின் துணை இல்லாமல் உன்னால் இந்த துஷ்ட சக்திகளையும் துரோகங்களை செய்கின்ற மனிதர்களையும் உன்னால் கண்டுபிடிக்கவும் முடியாது, அவர்களை விலக்கி வைக்கவும் முடியாது. உன்னுடைய இல்லத்தில் என்னுடைய பாடல் ஒலித்து கொண்டே இருக்கும் பொழுது அதுவே அவர்களுக்கு ஒருவித பயத்தையும் கொடுத்துவிடும். கருப்பண்ணசாமி துணையாக இருக்கிறார், இவர்களுக்கு நாம் எந்த ஒரு தீங்கினையும் செய்துவிடக்கூடாது என்கின்ற எண்ணம் இவர்களின் மனதில் ஆழமாக பதிந்துவிடும். என் குழந்தையே, நல்ல எண்ணங்களும் சிந்தனையும் செயலும் ஒருவருக்கு இருந்துவிட்டால் அவர்களுடைய வெற்றியை இங்கு யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. அதுவே எதிர்மறையான எண்ணங்களை கொண்டவர்களிடத்தில் பேசிக்கொண்டு அவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டு தெய்வங்களை நீ வணங்கினால் எந்த ஒரு பலனும் இருக்காது. என் பிள்ளையே, ஒரு விஷயத்தை உன்னால் முடியாது என்று சொல்வதற்கு மற்றவர்கள் துணிகிறார்கள் என்றால் உன்னை பற்றிய அவர்களின் எண்ணம் எப்படிவாக இருக்கிறது என்று யோசித்துப்பார். நீ முயற்சிகள் செய்து அதில் தோல்வி கண்டாலும் அதுவும் உனக்கு வெற்றிதான். உன்னுடைய கடமைகளை எப்போதும் போல செய்து கொண்டே இரு. உன் நல்ல எண்ணத்திற்கும் நல்ல சிந்தனைகளுக்கும் உன்னுடைய நல்ல குணத்திற்கும் உனக்கு இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். இந்த கருப்பண்ணசாமி உன்னோடு இருந்து உனக்கான அத்தனை வாய்ப்புகளையும் உனக்கு நான் ஏற்படுத்தி கொடுக்கிறேன். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.